இல்ல, டவுசர் போட்டுக்கிறாரு. Ready, ready.
ஆமா, வா, வா.
ரெடி.
ஐயோ, பொங்கல்.
பனமட்ட பொங்கல்.
சீ, பொங்கல்.
சீ, பொங்கல் இல்ல, பொங்கல்.
பேசலாம்.
இருக்கா, இருக்கா, இருக்கா.
பாட்டு, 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 பாட்டு.
பேசலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா பனமட்டை குடும்ப பொங்கல் விழால இருக்கிறோம். பாருங்க, பசிக்குது.
பொங்கலும்.
பொங்கலுக்காக இருங்க, ஒண்ணு.
ஏங்க, பொங்கலுக்கு பொங்கல் தான் சாப்பிடணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்ல.
பொங்கலுக்காக தட்டு தந்து, தட்டு.
காலையில நான் இட்லி சாப்பிட்டடாக்கா.
பொங்கல்னா பொங்கல் தான் சாப்பிட முடியும், செங்கல் சாப்பிடுவாங்க.
ஆ, பாடு,
பொங்கல் பாட்டு.
பொங்கல் பொங்கல், பனமட்ட பொங்கல், பரம்பரை தமிழனோட பொங்கல், இது பாரம்பரிய தமிழனோட பொங்கல். ஹே! செங்கல் செங்கல், வீடு கட்ட செங்கல், சிங்கல் பசங்க இப்போ மிங்கல். சாட்டர்டே சண்டேக்கு அப்புறம் திங்கல்.
இருங்க, இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அது ஆரம்பிச்சு.
உழவன் கிழவனுக்கு பனமட்ட பொங்கல், உதிக்கும் வெயிலில கொதி கொதிக்கும் பொங்கல். விட்டா மிராசுக்கு கொட்டாங்குச்சி பொங்கல், நம்மாளு வைக்கிறான் கொட்டாயில பொங்கல். மண் வாசம் வீசுகின்ற மணமணக்கும் பொங்கல், கொண்டாடி ரசிக்கிறோம் ஒன்னா கூடி பொங்கல். மண் வாசம் வீசுகின்ற மணமணக்கும் பொங்கல், கொண்டாடி ரசிக்கிறோம் ஒன்னா கூடி பொங்கல். வாசனை வாசனை வாசலில பூசனை, பாண்டு பையில உனக்கு இன்னா தம்பி யோசனை, என்னடா தம்பி யோசனை? ஹை! பொங்கல் பொங்கல், பனமட்ட பொங்கல், பாரம்பரிய தமிழனோட பொங்கல், இது பரம்பரை தமிழனோட பொங்கல். பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எவ்வளவு தண்ணி ஊத்தணும், எவ்வளவு நேரம் கொதிக்க வைக்கணும்,
முதல்ல அடுப்பு பத்த வைக்கணும்.
எல்லாத்தையும் எங்க மாமா சொல்லி தான் செஞ்சிருக்கோம். அக்கா கரண்டி வச்சு 1.5 மணி நேரமா நிக்கிறாங்க. கலர் கூட இல்லப்பா. ஓ, தெய்வீகமா இருப்பாங்களே ஒருத்தர். அப்படியே மகாலட்சுமி சரஸ்வதி எல்லாம் சேர்ந்த மாதிரி.
அவங்களையா? Okay okay. எனக்கு தெரிஞ்சு பணமட்ட வாய்ப்பு கொடுத்ததை விட Idea123ல நிறைய வாய்ப்பு ராஜாக்கு கொடுத்துருக்காங்க. எடுக்க சொல்லி, ஷூட்டிங் எடுக்க சொல்லி அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவங்க எடுக்க மாட்டுவாங்க, அவர் தான் எடுத்து கொடுப்பாரு. பாவம் மாமா என்னென்னமோ பார்த்து ஊதி பாக்குறாரு. மாமா நான் சொல்லட்டுமா, 2 ரூபாய் ஷாம்பு போட்டாலும் நுரை நல்லா வரும், தப்புன்னு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். என்னங்க இப்ப இப்படி பண்ணீங்க? எரியாதா இப்போ? அடி பத்தி சோறு துண்ணாம எனக்கு எரியல, ஊதுனா நல்லா இருக்காது. அண்ணா வீடியோ எல்லாத்தையும் வரணும். இப்போ முது கூடவா காமிப்பேன், முகத்தை காமிச்சாலும் பரவாயில்ல. அவர் எங்க பார்த்தாலும் எங்க வீடியோல எல்லாத்தையும் பாருங்க. அண்ணன் எங்க இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிடலாம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்,
சைடுல வாப்பா தம்பி.
பொங்கல் பொங்கல் அனைவரும் கிட்டத்தில் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சம்பவல மொட்டு.
அனிமல் சேனல்.
நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன், பொங்க போகுதுன்னு சொன்னது யாரு? இன்னும் 10 நிமிஷத்துக்கு ஆகும் நான் சொல்றேன். இதுக்குள்ள பொங்க போகுதுக்கு 10 நிமிஷம் ஆகும். இந்த தண்ணி எவ்வளவு கை உள்ள போகுது. நல்லா கேமராமேன்.
கை மசாஜ்.
நான் தெய்வ அருள் பெற்றவன். இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும். ஏய், இப்ப எல்லாருக்கும் டவுட், உண்மையிலேயே இது நான் வச்சிருக்கேன், இவன் கை விட்டுலாம் கலர்றானே, இவன் உண்மையிலே பொங்கல் வைக்கிறான் டவுட் வந்துடும். ஆனா அவங்க கேமராமேன் நம்மள மாதிரி இல்லை, தூரத்துல இருந்து வந்து க்ளோஸ் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. கை விட்டதை க்ளோஸ் எடுக்கல. இந்த பொங்கல் எவனையுமே சாப்பிட மாட்டேன், நான் தான் கை விட்டுருக்கேன். அதான் கை கழுவுதான் கையே விட்டேன். ஏய், சக்கரை பொங்கல் சக்கரை கொட்டுனீங்களா வெள்ளமாமா?
சார் இது பெரும் பொங்கல் சார், பெரும் பொங்கல்.
இங்க அடியில கோட்டு சிறு பொங்கல். இல்ல சட்னி இருக்குண்ணா, வெறும் பொங்கல்.
பெரும் பொங்கல், பெரிய பொங்கல்.
பானை பொங்குமா? எப்பா பிரதர், உங்களதுல எல்லாம் போய் சாப்பிட்டு வந்துருங்களேன் பிரதர், சாப்பிட்டு வந்துருங்க பிரதர். என்ன மைண்ட் வாய்ஸ் சொன்னாரு கேட்டுதா உங்களுக்கு? நீங்க பண்ண வேலைக்கு நாங்க சாப்பிட வேண்டியதாண்டா.
தம்பி எல்லாரும் இந்த பக்கம் வருங்க, யாரும் இப்படி வராதீங்க.
மூடி வை. பொங்கலை தட்டை மேல தூக்கும்.
யாரும் உள்ள வரக்கூடாதுப்பா இந்த பக்கம், சரியா?
ஓ, மூடி வைக்க கூடாதா?
இருங்க, பயப்படாதீங்க.
பால்.
வாமா பொங்கல், வாமா பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
எல்லாம் ஒரு தடவை கண்ணை மூடுங்க.
வந்துடு வந்துடு தாளா, வந்துடு வந்துடு வந்துடு. வரலன்னா நெருப்பை எரிப்பேன், கட்டையை வைப்பேன். வந்துடு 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 வந்துடு. என்ன இருந்தாலும் இந்த ஒரு டம்ளர் வச்சு நீ ஒரு மணி நேரமா நிக்கிற பாத்தியா? உன்னை பாராட்டணுமா?
சூடு பாரு ஆறி போச்சு.
மாமா, ஐயோ, மாமா கலர்றாரு, அவரு கட்டையை சொல்லுறாரு, நம்ம பேச்சு அக்கால.
வாக்கா வாக்கா.
இது மாதிரி சிஸ்டர், கேமராக்கு ஃபர்ஸ்ட்ல நிக்கிறீங்க, முகத்தை காட்டுங்க.
யாரு நல்லா இருக்கா? ஈவனாக இருந்தால் நல்லா இருக்கும்.
இவனா இருக்குன்னா அவங்க குள்ளமாகணும்.
யார் நான் கிட்ட இருக்கேண்ணா? கேபி கொஞ்சம் பேக் வந்துடும்.
எல்லாரும் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா, நம்ம தான் வடிக்கிறோம். நானே வடிக்கிறேன்.
ஓகே வாடா, இப்போ
கண்ணாடி போட்டா தெரியுமே அந்த ஆனந்த கண்ணீர் வெளியில.
இது ஓகே இல்லை?
பொங்க வச்சு இங்க வந்தேன், அவர் இப்படிதான் தள்ளுறாரு.
நீ இந்த பக்கம் தட்டு வச்சுக்கிட்டு.
நம்ம என்ன பண்றோம்?
ஆக்சுவலா இது ஈஸியா வர்றதுக்கு ஒரு வழி இருக்கு. தெரிஞ்சா யாருன்னா சொல்லுங்கன்னு கேட்க வந்தேன். மாமா, இன்னொரு கட்டை இருந்தா இந்த பக்கம் வை மாமா. இல்லை மாமா, நான் தான் 10 நிமிஷம் நான் சொல்லி 5 நிமிஷம் ஆயிடுச்சா? கண்டிப்பா ஆகும். ஏன்னா தண்ணி இந்த மட்டத்தில் இருக்கு.
பொங்குது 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 பொங்குது.
இது ஏன் இப்படி பண்ணோம்னா, எல்லா ஒரு டைம் சோத்துக்கு போனால் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு தான் இங்கே மேஜிக் காமிச்சிட்டு இருக்கோம். காலி ஆயிடுச்சான் போங்கப்பா, இப்போ பாதி பேர் சாப்பிட்றதுக்கு.
வாங்க வாங்க வாங்க.
இங்க பாருமா, கிட்ட வருது.
ஊத்துன ஒன்று விட மாட்டேன். இதை கொதிக்கிற பலமா.
பொங்கல்.
அந்த கொலை.
வா வா வா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எல்லாரும் இப்படி வந்துருங்க ப்ளீஸ். எல்லாமே பேக்ல வாங்க. அப்படியே அக்கா பேக்ல வாங்க. எல்லாமே எல்லாரும் ஒரே டைம். அந்த மாதிரி கால் பண்ண முடியாது.
பனமட்டை பொங்கல்,
பாரு, இவர் இருந்தா வீடியோ போடுவாங்க. நல்லா
அவர் கூட
எல்லாம் பாட்டு போட சொல்லுதுல, அண்ணன் போட சொன்னாரு.
பொங்குது பொங்கல்.
இல்ல, மைக்ல வால்யூம் கம்மியா வச்சிருக்காங்க.
ஹலோ ஹலோ.
அவ்வளவுதான்.
மஜா. ஆமா, அக்கா தான் சொன்னாங்க.
சும்மா அப்படியே இருக்கும்டா. கட் பண்ணிட்டியா?
அதுலயே பொங்கல் வச்சிருக்காங்க.
போதும், ஓகே. கட் எடுத்துறாத கேமரா. கீழே பண்ண போற? என்னடா பண்ற?
சாப்பாடு வேகணும்.
அவ்வளோதான், அப்போ இறங்கிடு, அப்போ இறங்கிடு.
பொங்கல் பொங்கல் பனமட்ட பொங்கல், பரம்பரை தமிழனோட பொங்கல், இது பாரம்பரிய தமிழனோட பொங்கல். ஹை! செங்கல் செங்கல் வீடு கட்ட செங்கல், சிங்கல் பசங்க இப்போ மிங்கல், சாட்டர்டே சண்டேக்கு அப்புறம் திங்கல். வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயல உனக்கு என்னடா தம்பி யோசனை? வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயல உனக்கு என்னடா தம்பி யோசனை? என்ன தம்பி யோசனை? ஹை! பொங்கல் பொங்கல் பனமட்ட பொங்கல், பாரம்பரிய தமிழனோட பொங்கல், இது பரம்பரை தமிழனோட பொங்கல். ஹை! வெங்கல பானையில பொங்க வச்சோம் பொங்கல், செங்கரும்பு வெட்டி வச்சு படையிலிட்டோம் பொங்கல். மிடுக்கு நடையில பல பழக்கம் உடையில, பணவெல இனிப்புல பச்சரிசி ருசியில, தை பிறந்தாச்சு தரமான பொங்கல், மஞ்ச கிழங்கு வச்ச பனமட்ட பொங்கல். தை பிறந்தாச்சு தரமான பொங்கல், மஞ்ச கிழங்கு வச்ச பனமட்ட பொங்கல். வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயில உனக்கு என்னடா தம்பி யோசனை? வாசனை வாசனை வாசலில பூசனை, வாண்டு பயில உனக்கு என்ன தம்பி யோசனை? என்ன தம்பி யோசனை? ஹே! பொங்கல் பொங்கல் பனமட்ட பொங்கல், பாரம்பரிய தமிழனோட பொங்கல், இது பரம்பரை தமிழனோட பொங்கல்.